டேஸ்ட்டாக காரசாரமாக இஞ்சி மிளகு சாதம் இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுங்க. சளி, இருமல் தொந்தரவு, தொண்டை கரகரப்பு எல்லாம் சரியாயிடும். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம ஒரு பத்து பொருளை வதக்கி அரைச்சி வைக்க போகிறோம். என்னென்னா உளுத்தம் பருப்பு, தனியா, சீரகம், காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக மிளகு சேர்த்துக்கோங்க. நாலு பல்லு பூண்டு, இஞ்சி நல்லா தோல் சீவிட்டு இந்த மாதிரி அரிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி, உப்பு, பெருங்காயம் இது எல்லாத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு வரமிளகாய் மட்டும் சேருங்க. நம்ம ஏற்கனவே மிளகாலாம் சேர்த்து அரைச்சிருக்கிறோம். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த இஞ்சி பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க லோ ஃப்ளேமில் வச்சுட்டு. இப்போ வடித்து ஆற வச்ச சாதத்தை போட்டு நம்ம கலந்து எடுத்தோம்னா சூப்பரான இஞ்சி மிளகு சாதம் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. லஞ்சுக்கு கொடுத்தமிச்சா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.